Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சேப்பக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கணும். வேக வச்சு பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு பேஷனில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலராக இருக்கும். நல்லா இது போட்டு நல்லா நம்ம பிணைஞ்சி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து இந்த பொரியல் ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு இரும்பு பானலி வாங்கியிருக்கேன். ஆன்லைனில் தான் வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில். உண்மையில் செம வெயிட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. அதில் தான் இப்போ செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேப்பக்கிழங்கை போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவோம். விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதி ரெடியாக எடுத்து தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட்டாக எடுத்து நல்லா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ரோஸ்ட்டாக ஆகணுன்னா மறுபடியும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா இன்னும் நல்லா ரோஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த வறுவல் வெறுமா சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.